முன் ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் குமார் என்றொரு சின்ன பையன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன். அனைவரிடத்திலும் அன்பு கொண்டவனாய் இருந்தான். அவனுடைய அம்மா அப்பா அவனை சிறு வயதிலிருந்தே நல்ல முறையில் பண்புடன் வளர்த்தனர். அவன் அவனுக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை நன்றி உணர்வுடன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய கிராமத்தில் பல மதங்கள் பின்பற்றும் மக்களும் வாழ்ந்து வந்தார்கள். அங்கு புத்த மதமும் பெருமளவு பரவி இருந்தது. புத்தருடைய போதனைகள் அங்கு மிகவும் மதிக்கப்பட்டும் பின்படுத்தப்பட்டும் வந்தது. அங்கு அவன் புத்தரின் வழியில் அன்பும் பண்பும் உள்ளவனாய் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் நடந்து செல்லும் போது ஒரு முதியவர் மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டான். அந்த முதியவரின் முகத்தில் அன்பான புன்னகை தென்பட்டது. அதன் மூலம் அவர் மனதின் பேரமைதி நிலை வெளிப்பட்டது. குமார் ஆர்வத்துடன் அந்த முதியவரிடம் சென்றான். ஏன் நீங்கள் புன்னகைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அந்த முதியவர் தனது அருகில் அவனை அமரச் சொன்னார். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், நீ கேட்ட கேள்விக்கு அதில் பதில் இருக்கும் என்றார். குமார் ஆர்வத்துடன் அவர் பக்கத்தில் அமர்ந்து அவர் சொல்ல போகும் கதையை கேட்க ஆயத்தம் ஆனான். ரொம்ப காலத்துக்கு முன்னால் ஒரு அரசர் தன் நாட்டை ஆண்டு வந்தார். ஒரு நாள் அவர் மக்களை அழைத்து ஒரு போட்டியை அறிவித்தார். யார் அவரை சிரிக்க வைக்கிறாரோ அவருக்கு பரிசு என்று அறிவித்தார். நிறைய மக்கள் அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தார்கள். போட்டியாளர்கள் என்ன செய்தாலும் மன்னரை புன்னகைக்க செய்ய முடியவில்லை. பல மணி நேரம் முயன்று அனைவரும் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டனர். இயற்கையிலேயே நல்ல குணம் படைத்த ஒரு சிறுமி மன்னரை சிரிக்க வைக்க முடிவெடுத்தாள். அவள் மன்னரை பார்த்து உள்ளன்போடு புன்னகைத்தார். மன்னர் அதைக் கண்டதும் மன்னரும் புன்னகைத்தார். அந்த சிறுமிதான் வெற்றி பெற்றாள் என மன்னர் அறிவித்தார். இந்த கதையை கேட்ட குமார் மன்னரை எப்படி அந்த சிறுமி புன்னகைக்க வைக்க முடிந்தது என்று அந்த முதியவரை கேட்டான். அதற்கு அந்த முதியவர் கூறினார், நேர்மையாக உள்ளன்புடன் செய்த புன்னகை என்பதால் அது மன்னரின் மனத்திலும் அன்பை விதைத்து புன்னகைக்க வைத்தது. நாம் புன்னகைக்கும் போது அது நமக்கு மட்டும் இன்பம் தருவதில்லை, மற்றவர் மனதிலும் ஆனந்தம் உண்டாகிறது. நாம் பல மொழிகளை பேசலாம். ஆனால் மொழிகளைக் கடந்து ஒருவரிடம் ஒரு விஷயத்தை பகிர முடியும் என்றால் அது புன்னகைதான். புன்னகைக்கு நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உள்ளது. புன்னகை உன்னை சுற்றி நல்ல மனிதர்களை கவர்கிறது. மகிழ்ச்சி என்பது நாம் தேர்ந்தெடுப்பதுதான்.
நான் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன் என்று முடிவெடுத்தால் எது நடந்தாலும் நான் மகிழ்ச்சியாகவே இருப்பேன். வெளியில் உள்ள அசௌகரியங்கள் என் மனதில் உள்ள ஆனந்தத்தை பாதிக்காது. நம்மை சுற்றியுள்ள மனிதர்களும் ஆனந்தமாக வாழும் சூழலை அது ஏற்படுத்தும். நிகழ்காலத்தை நன்றி உணர்வோடு வாழும் போது உன் மனதில் ஆனந்தம் பொங்கும். அந்த ஆனந்தம் உன் முகத்தில் புன்னகையாக வெளிப்படும். அதுதான் என் புன்னகைக்கு காரணம் என்று கூறி முடித்தார். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.